இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாள். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமேஷதா. பிரம்மச்சாரிணியை நாம் வழிபடுகின்றோம். துர்க்கை சிவபெருமானை மணக்கத் தவம் செய்தாள். இந்த வடிவத்தில் கையில் கமண்டலம் மற்றும் ஜபமாலை உள்ளது. பிரம்மச்சாரிணி முக்கியமாக வெள்ளை நிற புடவையில் காட்சியளிப்பாள்.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M, family.
V V N K M Senior Secondary School.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.